இதை கேளுங்க.
முன்பு சொன்ன அந்த கருத்து தான் என்னுடைய கருத்தாக. அதாவது உதிரிகளை களத்திலே இறக்கி இருக்க.
Naamtamilarkatchi வந்து உதிரி கட்சி, உதிரி கட்சி, Naamtamilarkatchiயெல்லாம் ஒரு கட்சியே இல்லை, Naamtamilarkatchiயில் ஓட்டே வரலாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்ன வரைக்கும் கதற கதறன்னு கதறாங்க. ஆனால் Naamtamilarkatchi இப்போ 12வது சுற்றுல பார்த்தீங்கன்னா வந்து 17,679 ஓட்டு, வேறு லெவல் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Naamtamilarkatchi வந்து கலாச்சவியலுக்கெல்லாம் வந்து பல பேர் செருப்படி கொடுத்துருக்காங்க. அதில் இந்த புளு சட்டை மாறன் அப்படிங்கிற ஈவேராவுடைய தொண்டை அவர் போட்டிருந்தார். 2023 எலெக்ஷனில் Naamtamilarkatchi வாங்கின வாக்கை வந்து பெருமா, 10,000 ஓட்டை வந்து பெருமா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி. இப்போ அதுக்கு நம்மளுக்கு வந்து இந்த கையெழுத்தா தொங்குடா, Naamtamilarkatchi இப்போ ஓட்டு 17,000 ஓட்டு, அதை விட 2 மடங்கு ஓட்டு, தொங்குறியா தொங்குறியா தொங்குறியா. அதுக்கப்புறம் இந்த கபிலன் அப்படிங்கிற முட்டாள் ஊப்பி, அதாவது Seeman அவர்களை வச்சு பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு கேவலமான இழிபிறவி தான் இவன். அதாவது ஏமாற்றம் என்பது சொல்லலை செயல் அப்படின்னு சொல்லி அண்ணன் மாற்றத்தை சொன்னது அதை ஏமாற்றம்னு மாற்றி போட்டிருக்கான். அதுதான் கோவை நர்மதாக்கா வந்து ஒரு செருப்பு எடுத்து அவன் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பதில் கொடுத்துருக்காங்க. வாக்குக்கு காசு, வாக்குக்கு செலுத்தாமல் இருக்கவும் காசு, அமைச்சர் வந்து டேரா போட்டு திருட்டு வேலை செஞ்சு ஒன்றும் பயன் இல்லை, மேய்க்கிறது எருமை, அதில் என்னடா பெருமை. வாக்கு காசு கொடுத்ததில்ல, வாக்கு போடாமல் இருக்க காசு கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் SaattaiDuraimurugan வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. தந்தை பெரியார் வாழ்க என்ற முழக்கத்துடன் ஈரோடு கிழக்கு வெற்றியை திமுகவினர் கொண்டாடினார் அப்படிங்கிற பதிவுக்கு கள்ள ஓட்டு வாழ்க, காந்தி நோட்டு வாழ்க, காளை மாடு டோக்கன் வாழ்க, அதிமுக மாவட்ட செயலாளர் வாழ்கன்னு காரி காரி தூர. நல்லா நல்லா. அது மட்டும் இல்லாமல் SaattaiDuraimurugan அவர்கள் வந்து இந்த போஸ்ட்டை பாருங்கள். அதாவது கோடிகளை செலவு செய்தும் வாக்காளருக்கு பணம் கொடுத்தும் எதிர்க்கட்சி மாவட்ட செயலாளர்களை விலைக்கு வாங்கியும் கள்ள ஓட்டு கபோதிகளை இறக்கியும் Naamtamilarkatchi வாக்களை உங்களால் சரிக்க முடியவில்லை. கடந்த முறை வாங்கிய ஓட்டுகளோட Naamtamilarkatchi தாண்டி வந்திருக்கிறது. இதாண்டா அண்ணன் Seeman ஓட வெற்றி அப்படின்னு சொல்லி அண்ணன் வேறு லெவலில் அவர் சம்பவம். அப்புறம் டாக்டர் அபிநயா விக்ரவாண்டி இடைத்தேர்ந்தாங்களா, அவங்க வந்து போட்டிருக்காங்க. நேற்று வரை மற்றவை ஆக இருந்த நாம் நேற்று வரை Naamtamilarkatchi பேரே போட மாட்டான், மற்றவை மற்றவைன்னு போடுவான். ஆனால் இன்று ஒற்றைக்கு ஒற்றையாக ஆளுங்கட்சிக்கு மிரட்சியை ஏற்படுத்துவதுதான் புரட்சி அப்படின்னு சொல்லி வேற லெவல். ஆமாங்க, மாற்றவை மற்றவைன்னு போடுறாங்கல்ல, இன்றைக்கி பாருங்க Naamtamilarkatchiயா திமுகவான்னு வருது. அதான் இப்போது சாட்டை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈரோடு கிழக்கு Naamtamilarkatchiயோட டெபாசிட் வாங்கணும் அப்படின்னா, Naamtamilarkatchi டெபாசிட் வாங்கணும் அப்படின்னா 20,000 வாக்குகள் வந்து வேணுமா. மொத்தம் 17 சுற்று இருக்குது. 17 சுற்றுல இப்போ வந்து 12 சுற்று முடிஞ்சிருக்கா. அதில் வந்து எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க, 17,000 சில்லறை வாங்கியிருக்காங்க. இன்னும் ஒரு 8,000 சில்லறை ஓட்டு வந்து வாங்கினா Naamtamilarkatchi டெபாசிட் வாங்கிடும். ஓ, டெபாசிட் வாங்குதோ வாங்கலையோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி விகிதத்தை பார்த்தோம்னா ஈரோடு கிழக்கில் 2016 வந்து 2262 ஓட்டு, 2019 5890 ஓட்டு, 2021 11,269, 2023 முதல் இடைத்தேர்தலில் வந்து 10,827. இப்போ 2024 நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்துச்சு இல்லையா, அதில் வந்து 12,802. இப்போது Naamtamilarkatchi இப்போயே வந்து 17 சுற்றில் இன்னும் 5 சுற்று இருக்குது. கண்டிப்பாக வந்து 25,000 ஓட்டை வந்து தொற்றுரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம், எவ்வளோ வந்தாலும் மகிழ்ச்சி தாங்க. இதுக்கு மேலே அண்ணன் சொன்னதான், இதுக்கு மேலே ஒரு ஓட்டு வந்தால் கூட நம்ம ஜெயிச்சா, போன தடவை வாங்கின ஓட்டை விட ஒரு ஓட்டு வந்தால் நம்ம அவங்களுக்கு வந்து வெற்றி அப்படின்னாரு. அதுக்கும் ஈரோடு கிழக்கில் போய் நின்றுக்கிட்டு ஈவேராவே போயிட்டு பொழந்து அதுக்கப்புறம் வாங்கின ஓட்டுல இதுதான்டா வெற்றி. காசு கொடுக்காம காந்தி தாத்தா நோட்டை நம்பி கள்ள ஓட்டு கபோதிகளை இறக்கி. நன்றி, வணக்கம்.